ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மாவு அரைக்க தேவையில்ல, ஊற வைக்க தேவையில்ல, புளிக்க வைக்க தேவையில்லை, சூப்பரான ப்ரோட்டீன் சத்து அதிகமுள்ள இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய இன்றைக்கி ஒரு dosa recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் இந்த சூப்பரான dosai எப்படி செய்யலான்னு உங்களுக்கும் தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எது வே நீங்கள் வந்து எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம். இது போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஊற வைக்கலாம். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. நம்ம பாசிப்பருப்பு நல்லா ஊறி வரணும், அதனால் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ஆறு மணியை போல் ஊற வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும், நம்ம ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி போய் வந்திருக்குன்ட்டு. இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ரொம்ப டேஸ்டானதும் கூட. குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதிக ப்ரோட்டீன் சத்து உள்ள இந்த dosa ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பாசிப்பருப்பை எடுத்து போட்டாச்சு. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு தான். இதை நம்ம நாலாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு வெங்காயம் இந்த சைஸ்க்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதையும் நம்ம நாலாக கட் பண்ணி போட்டுடலாம். ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த dosai வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம dosai மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம dosai மாவு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ரெடி பண்ணிடாதீங்க. பாருங்கள் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், இதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு dosai தவா அடுப்பில் வச்சுருக்கேன். ஹீட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம dosai ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ சூப்பராக தேய்க்கிறதுக்கு வருது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த தோசையை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு மேலே ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வந்து சாஃப்டாக எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், நல்லா க்ரன்ச்சியாக வேணாலும் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். Dosai சூப்பராக வரும்.
இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, குருமா எது வேணாலும் உங்களோட ஃபே ஃபேவரட் எதுவோ அதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நைட்டும் கூட டின்னராக வச்சுக்கலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம dosa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இப்படியே எடுத்தாலும் எடுத்துக்கலாம், திருப்பி போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திருப்பி போடுறேன். மேலேயும் நல்லாவே வெந்துருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக கோல்டன் ப்ரௌன் கலராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கலர் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை எடுத்துடலாம். நான் கொஞ்சம் சாஃப்டாக எடுத்திருக்கேன். அடுத்த dosa நல்லா க்ரன்ச்சியாக எடுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போ இதே போலவே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம dosa ஊற்றும் போது எப்போதுமே இது போல் ஒரு அகலமான கரண்டியாக வச்சுக்கோங்க. குழிக்கரண்டியாக வைக்காதீங்க. குழிக்கரண்டியாக வச்சிங்கனாக்கா dosa தேய்க்கிறதுக்கு வராது. இது போல் கொஞ்சம் அடி அகலமாக இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு dosa தேய்க்கும் போது மேலே எடுத்துக்காமல் சூப்பராக வரும். இப்போ நம்ம dosa ரெடி பண்ணியாச்சு. நான் ரெண்டாவதாக ஊற்றுனேன்னா அது நல்லா க்ரன்ச்சியாக எடுத்திருந்தேன். பாருங்கள் எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குன்னு. எவ்வளோ சூப்பரான தோசையை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் Mrs Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பாசிப்பருப்பை வச்சு சூப்பரான தோசையை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க.